அனைவருக்கும் வணக்கம். குரு குரு வந்து எந்த ஒரு செயலையும் அர்த்தம் இல்லாமல் செய்ய மாட்டார். குரு செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் வந்து அர்த்தம் என்பது வந்து இருக்கும். குரு செய்யக்கூடிய அந்த செயலின் அர்த்தத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, குரு செய்த அந்த செயலை நம்ம செய்யும்போது அர்த்தம் உணர்ந்து செய்வோம். அப்படி குரு செய்யும் செயலினுடைய அர்த்தம் வந்து நம்ம தெரியாமல் செஞ்சோம் அப்படின்னா அதை ஒரு சம்பிரதாயமாக தான் செய்வோமே ஒழிய அர்த்தம் தெரிந்து நம்ம வந்து செய்ய மாட்டோம். ஒரு ஆசிரமம், அந்த ஆசிரமத்தில் வந்து குரு வந்து பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி பாடம் நடத்தும் போது எல்லா சீடர்களும் வந்து முன்னாடி உட்காந்து குரு சொல்கிற அந்த பா பாடத்தை வந்து கவனித்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு பூனை வந்து அங்கும் இங்கும் ஓடிக்கிட்டே இருக்குது. குரு பாடம் நடத்தின்னு இருக்கும்போது பாடம் நடத்துறதுக்கு இடைஞ்சலாக இருக்குது. உடனே குரு என்ன சொல்கிறாரு, அந்த பூனையை எடுத்து அந்த தூணில் கட்டுங்க அப்படின்னோன்னா சீடர்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போய் அந்த பூனையை வந்து தூணில் வந்து கட்டி போட்டுறாங்க. அடுத்த நாள் பாடம் நடத்துறாரு. பாடம் நடத்தும் போது அதே மாதிரி பூனை வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடும் போது குரு அதை கட்ட சொல்கிறாரு, கட்டுறாங்க. மூணாவது நாள் என்ன பண்ணுறாங்க, குரு வந்து பாடம் நடத்திட்டு இருக்காரு, சீடர் நல்லா கேட்டுட்டு இருக்காங்க. நல்லா உயர்ந்த நிலையில் வந்து அவர் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது திருப்பி அதே பூனை வந்து குறுக்கு நெருக்கமாக ஓடுது. அப்போ அவர் வந்து இதுவாகிடுச்சு, பூனை எடுத்து கட்டுங்க அப்படின்னு அன்றைக்கும் சொல்கிறார். அப்போ என்ன பண்ணாங்க, பூனை எடுத்துகிட்டு வந்து கட்டிடுறாங்க. அடுத்த நாள் நாலாவது நாளாவது என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி வந்து குரு வந்து பாடம் நடத்தும் போது பூனை வந்து தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீடர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ஓடி போகிறாங்க. பூனை எங்கே இருக்குன்னு போய் தேடுறாங்க. அந்த பூனையை எடுத்துகிட்டு வந்து தூணில் வந்து கட்டி போட்டுடுறாங்க. அப்புறம் குரு வந்து பாடம் நடத்துகிறாரு. குரு வந்து பாடம் நடத்துறதுக்கு முன்னாடி பூனையை எடுத்துகிட்டு வந்து கட்டி போட்டுறாங்க. அப்புறம் குரு வந்து பாடம் நடத்தும் போது எந்த வித இடைஞ்சலும் இல்லாமல் அவர் வந்து பாடத்தை நடத்தி முடிச்சிடறாரு. அதே மாதிரி அடுத்தடுத்த நாட்களில் வந்து பூனையை வந்து தூணில் கட்டி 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 வச்சிடுறாங்க. பாடம் வந்து கரெக்டாக முடிஞ்சிருது. கொஞ்ச நாள் ஆகுது, குரு வந்து இறந்து போயிடுறார். குரு இறந்தோன்னா சீடர்கள் ஒருத்தர் வந்து அந்த தலைமை பதவிக்கு வராரு. அவர் வந்து குருவாக வந்து பதவி ஏற்றுக்கிறாரு. பதவி ஏற்று கொஞ்ச நாள் கழித்து குரு வந்து பாடம் நடத்த ஆரம்பிக்க போகிறார். பாடம் நடத்தும் போது சீடர்கள்லாம் வந்து எதிரில் உட்காந்துருக்கும் போது குரு அங்கே இங்கே பார்க்குறாரு. சீடர்கள்லாம் என்ன குருவே நீங்கள் என்ன தேடுறீங்கன்னும் போது குரு சொல்கிறார், பாடம் நடத்தும் போது ஒரு பூனையை வந்து தூணில் கட்டணுமே, ஏன் கட்டல, போய் பூனையை ஒரு பூனையை போய் கூட்டின்னு வந்து தூணில் கட்டுங்க அப்படின்னு வந்து அந்த குரு வந்து சொன்னோன்னா எல்லாரும் ஒரு பூனையை கொண்டு வந்து தூணில் வந்து கட்டிடுறாங்க. அதாவது குரு வந்து பாடத்துக்கு இடைஞ்சலாக இருக்குதுன்னு சொல்லி அந்த பூனையை கட்ட சொன்னார். அவர் சொன் செய்த செயலுக்குரிய அந்த அர்த்தத்தை வந்து சீடர்கள் புரிஞ்சிக்காத காரணத்தால் என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த செயலை வந்து சம்பிரதாயமாக வந்து செஞ்சிட்டாங்க. இதுதான் என்ன அப்படின்னா, குருவுடைய செயலை வந்து புரிஞ்சுக்கணும். குருவுடைய செயலுக்கு அர்த்தம் இருக்குன்னு வந்து தெரிஞ்சுக்கணும். குரு வந்து எந்த ஒரு செயலையும் அர்த்தம் இல்லாமல் செய்ய மாட்டார் அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ குருவுடைய செயலுடைய அர்த்தம் நமக்கு தெரியல அப்படின்னா, அவர் உயிரோடு இருக்கும் போதும் சரி, அவர் இறந்த பிறகும் சரி, அவர் செயலை வந்து நம்ம பின்பற்றும் போது அதை வந்து அர்த்தத்தோடு செய்ய மாட்டோம். அதை வந்து ஒரு சம்பிரதாயமாக தான் செய்வோம் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.